இல்லை, இது அவசரப்பட்டது திமுக, தேவையில்லாத ஒரு அவசரம். சென்னை நீதிமன்றத்தில் அந்த அச்சரப்பாக்கம் எம்எல்ஏவுடைய வாரிசு, அஃப்கோர்ஸ் நீதிபதி, அவர் வந்து ஒரு நாள் உட்கார்றாரு. எதிர்த்தரப்புன்றது இல்லாமல் இந்த எக்ஸ்பார்ட்டின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்பார்ட்டி மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. அவருக்கு தலைமை பண்பு இல்லை, எங்கே ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாரு. ஆனால் அன்னைக்கு ராத்திரியே எல்லா தொலைக்காட்சியிலையும் புட்டு வைத்தார்கள், நீதிமன்றம் கேள்வி கேட்டது, உனக்கு தலைமை பண்பே இல்லையா, உன்னிடம் என்ன நிர்வாகிகள் இருக்காங்க. விட்டா இந்த டெல்லி கணேஷ் ஒரு படத்துல விஜய் கிட்ட கேட்பாரு, அது என்ன சொக்காக்குள்ள ஒரு சொக்கா அப்படிங்கிற மாதிரி. டெய்லி 6 பேர் தொலைக்காட்சியில் உட்கார வச்சு இதே கதையை தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. 2026க்கு அப்புறம் இன்னும் மோசமாக போய், ஏன்னா ஆட்சியில் இருக்க போகிறது இல்லை, ஒரு திருட்டு நடந்தாலோ ஒரு கொலை நடந்தாலோ உட்காந்து சாயங்காலம் பேச போறீங்க. ஆட்சியில் நீங்கள் இருக்கவில்லை என்றால் கிளம்பி செல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்வீங்க. உங்களுக்கு எவனும் ஓட்டு போட போகிறது இல்லை. சுற்றி நல்லது பண்ணணும்னு நினச்சா ஒரு 50 பேர் உள்ளே பூந்து அந்த அந்த நகையை திருடுறது, கிட்னியை திருடிடுவான். நம்ம ஊரில் தான் கேவலமாக இருக்கு இல்லையா, டபக்குன்னு படுக்க வச்சு வடிவேல் கிட்ட உருவினா மாதிரி மொபைல் வேனை வச்சு கிட்னியை திருடிடுவான். அவ்வளோ கேடு கெட்டவங்க இருக்காங்க. நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா எஸ்ஐடின்னு அது ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கு. மாநில அரசு என்ன சொல்லுது, அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, நீங்கள் எந்த பள்ளிப்பாளையத்துக்குள்ளே நிற்கிறீங்களோ அதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகளை தான் நான் எஸ்ஐடியில் போடுவேன், அவங்க தான் போயிட்டு போயிட்டு இதை பார்த்துட்டு வருவாங்கன்னா, இவ்வளவு நாள் அது நடக்குதுங்கிறது தெரியாமல் இருந்ததே அவங்க தானே. ஜனாதிபதிக்கு வந்து 30 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீ பதில் சொல்லிடணும். ஆனால் நான் ஒரு கேஸை 8 வருஷம் நடத்துவேன், 9 வருஷம் நடத்துவேன், தாத்தா போட்ட மனுவுக்கு பேரன் வந்து இது வாங்குற மாதிரி பண்ணுவேன். சிதம்பரம் ஐயா மேலே ஒரு ஓட்டு பிரச்சனை வந்ததுன்னா 5 வருஷம் அவர் நல்லா ஆட்சி பண்ணி எல்லாம் முடிச்சு கிடிச்சு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நான் தீர்ப்பு கொடுப்பேன். ஆனால் நீ 30 நாளில் கொடுக்கணும்னு சொல்லும்போது மத்திய அரசுக்கிட்ட கேட்டுதா நீதிமன்றம்? நீதிமன்றம் அதெல்லாம் கேட்காது. நான் போட்டாலும் நீங்கள் போட்டாலும் இன்னைக்கு நான் எந்த அரசோ அதுதானே குற்றப்பத்திரிக்கை, எதுக்கு நீங்கள் மாற்றினீங்க? அப்போ காப்பாற்றுவதற்காக ஒன்று பண்ணுவீங்க, மாட்டி விடுறதுக்காக நீங்கள் ஒன்று பண்ணுவீங்க. ஆனால் சிபிஐட்டு கொடுக்கணும்னா மட்டும் மாற்ற மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
தவெக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவம் உயிரிழப்பு தொடர்பாக உயர்நீதிமன்றம் இங்கே எஸ்ஐடிலாம் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது எதிர்த்தும் பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் நடந்துச்சு. ஆனால் தீர்ப்புக்காக ஒத்தி வச்சிருக்காங்களே, பின்னணி என்ன சார்?
இல்லை, இது அவசரப்பட்டது திமுக, தேவையில்லாத ஒரு அவசரம். சென்னை நீதிமன்றத்தில் அந்த அச்சரப்பாக்கம் எம்எல்ஏவுடைய வாரிசு, அஃப்கோர்ஸ் நீதிபதி, அவர் வந்து ஒரு நாள் உட்கார்றாரு. எதிர்த்தரப்புங்கிறது இல்லாமல் இந்த எக்ஸ்பார்ட்டின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்பார்ட்டி மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. அவருக்கு தலைமை பண்பு இல்லை, எங்கே ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாரு. பட் இன்னைக்கு அது வந்து விசாரணையில் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, நேற்றுக்கு அவங்க வந்து தடுக்கப்பட்டாங்க, அவர்கள் வந்து நீங்கள் போங்க, நீங்கள் இருந்தால் பிரச்சனையாகும்னு சொன்னாங்க அப்படிங்கிறது தான். இதில் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் கரூரை சார்ந்த அல்லது தமிழகத்தை சேர்ந்த அல்லது உலக அளவில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் எல்லாருமே அவர் என்னங்க தப்பு பண்ணாருங்கிற கேள்விக்கு வந்துட்டாங்க. நீங்கள் தாமதம் அப்படிங்கிற கேள்விக்குள்ளே வர்றீங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், அத்வானி வந்து கோயம்புத்தூருக்கு வரும்பொழுது 54 பேரில் ஒருத்தராக அவரையும் சேர்த்து இழக்கிறதுக்கான ஏற்பாடு தான் நடந்தது. ஆனால் அவர் ஃப்ளைட்டு டிலே ஆனதுனால ஒரு மணி நேரமோ 1.5 மணி நேரமோ மொத்தமும் அடிபட்டு போய், ஆனால் கிட்டத்தட்ட 54 உயிர்கள் அங்கே பலி போச்சு. அவனை யாருக்குமே எதனால் செத்தான்னு தெரியாது. இப்போ இந்த கூட்டத்துக்கு வந்தவங்களாவது ஒரு நெரிச்சல்ல எனக்கு மூச்சு வாங்குது, நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த கூட்டத்தில் மாட்டின்ட்டேன், இங்கே ரவுடிகள் வேற வந்திருக்காங்க, தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செத்து போகிறான். இவனுக்கு ஓரளவுக்காவது தெரியும், அதாவது நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்தேன், அங்கே வந்து நெரிச்சல் அதிகமாகி போச்சு, அதனால நான் செத்து போயிட்டேன். ஆனால் கோயம்புத்தூரில் செத்த எவனுக்குமே எதனால் செத்தோம்னு தெரியாது. அதில் இஸ்லாத் சகோதரர்கள் இருந்திருக்காங்க, இந்துக்கள் இருந்திருக்காங்க. அன்னைக்கு அவர் ஒரு 1.5 மணி நேரம் லேட்டாக வந்ததுனால எதை தடுக்க முடிஞ்சது உங்களால்? விபத்துங்கிறது வந்து வேற, தீவிரவாதம்ங்கிறது வேற. அத்வானி இது நடந்தது தீவிரவாதம். இங்கேயுமே தீவிரம் இருந்தது. அந்த தீவிரம் என்னன்னா, நீ அவ்வளோ கூட்டம் கூட்டுறியா, நான் காட்டுறேன் பார் அப்படிங்கிறது இருந்ததோ என்ற கேள்வி. நிறைய கேள்விகள் ஏற்கனவே பேசிட்டோம். ஐயா, அவன் பஸ் பின்னாடியே 5000 பேர் வர்றாங்க அப்படின்னா காவல்துறைக்கு தெரிய வேண்டாமா? நீ 10,000 தானே சொன்னேன்னா, சரி 10,000க்கு மேலே ஏன் உள்ள விட்ட? ரோடு கண்ட்ரோல் உங்களோட தானே சார். இப்போ உதயநிதி வராருன்னா நீங்கள் இங்கேருந்து மீனம்பாக்கத்து வரைக்கும் உங்களுக்கு பரிச்சயம் இருக்கும், உங்கள் ஏரியா தானே. இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற வரைக்கும் 150 அடிக்கு ஒரு போலீஸ் நின்றுட்டு இருப்பாங்க. எதுக்கு நிற்கிறாங்க? உதயநிதிக்கு டாட்டா காட்டுறதுக்கா? இல்லை, யாராவது எங்கிருந்தாவது ஒரு இதுவோ ஒரு சின்ன சலசலப்போ, திடீர்னு ஒருத்தர் பாஞ்சு வந்து நடு ரோட்டில் ஆக்சிடென்ட் பண்ணிக்கிறதோ அல்லது தீ குளிக்கிறதோ நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தானே பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு ஆள் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்காக 100, 150, 150, 200 அடிக்கு ஒரு போலீஸ்காரன் நிற்கிறது எதுக்காக? அங்கே தீ குளிக்கிறது எந்த டிராமாவும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தானே. ஆனால் இங்கே விஜய் வரப்போறாருன்னு தெரியுமே அப்படிங்கிறது தான் கேள்வி. இது நீதிமன்றம் தெள்ள தெளிவாக கேள்வி கேட்டிருக்கு. இன்னொரு கேள்வி தான் ரொம்ப நியாயமாக இருந்தது. அதாவது நியாயமாக இருந்ததுன்னா அந்த நீதிபதிக்கே அது புரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு வண்டியை தொலைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போய் நான் 29வது குறுக்கு தெருவில் நிறுத்தியிருந்தேன், தொலைஞ்சு போச்சுன்னா, ஐயோ என் ஜூரிஸ்டிக்ஷன் 27ஓட முடிஞ்சிருச்சு, நீ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுவான். கரூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, மதுரையில் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்குது, உன்னை அவன் எடுக்க சொன்னான்ங்கிறது தான் மெயினாக கேட்ட கேள்வி. ஆனால் அன்னைக்கு ராத்திரியே எல்லா தொலைக்காட்சியிலையும் குட்டு வைத்தார்கள், நீதிமன்றம் கேள்வி கேட்டது, உனக்கு தலைமை பண்பே இல்லையா, உன்னிடம் என்ன நிர்வாகிகள் இருக்காங்க. விட்டா இந்த டெல்லி கணேஷ் ஒரு படத்துல விஜய் கிட்ட கேட்பாரு, அது என்ன சொக்காக்குள்ள ஒரு சொக்கா அப்படிங்கிற மாதிரி, அது என்ன நீ இப்படி ஒரு டிஷர்ட்ல வர்ற, நீ என்ன பேண்ட்டுக்கு ரெண்டு பக்கம் பாக்கெட் வச்சிருக்க, இப்படியெல்லாம் கேட்டுருவார் நீதிபதி. நல்ல வேலை அவருக்கு வேற வேலை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், டபால் முடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ இவ்வளவு அபத்தங்களை திமுக அவசரம், தேவையற்ற ஒரு அவசரம், முடிஞ்சிருச்சு இத்தோட விஜய் அனுப்பிடலான்னு ஒரு அவசரம் நடக்க போறதில்லை.
உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. மதுரை அமர்வு விசாரிக்கும் போது இங்கே ஏன் சென்னை அமர்வு விசாரிக்கிறது, தனி அமர்வா ஏன் விசாரிக்கிறது அப்படின்ற கேள்வி.
அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சுக்காத நிறைய நமக்கு கேள்வியே அர்த்தமே இல்லாத நிறைய விஷயம் இருக்குது. டெய்லி 6 பேர் தொலைக்காட்சியில் உட்கார வச்சு இதே கதையை தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. 2026க்கு அப்புறம் இன்னும் மோசமாக போய், ஏன்னா ஆட்சியில் இருக்க போகிறது இல்லை. ஒரு திருட்டு நடந்தாலோ ஒரு கொலை நடந்தாலோ உட்காந்து சாயங்காலம் பேச போகிறீங்க. ஆட்சியில் நீங்கள் இருக்கவில்லை என்றால் கிளம்பி செல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்வீங்க. உங்களுக்கு எவனும் ஓட்டு போட போகிறதில்ல. ஆனால் நீங்கள் ஒரு நீதி ஒரு ஆணையத்தை நியமிச்சிருக்கீங்க. ஆனால் ஒரு அதிகாரிகள்லாம் வந்து பதில் சொல்கிறாங்க. எந்த ஆணையத்துக்கு போய் உண்மைகளை சொல்லணுமோ அந்த போலீஸ் அதிகாரியே உட்கார்ந்து பேசுகிறாரு. அந்த மின்வாரியத்துறையில் பேசின ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு பதவி உயர்வு வேற கிடைக்குது. இதை விட வெக்கங்கட்டு போய் எதுவுமே பண்ண முடியாது. அடுத்த ஆட்சியில் நான் வரப்போகிறது இல்லைன்னா தான் இந்த மாதிரி தப்பெல்லாம் யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு இவங்களே இன்டியூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இப்படித்தான் நடந்தது, மக்கள் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கோர்ட்டை சொல்ல வைக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஓடி போயிட்டாங்கன்னு. ஓடி எங்கே போகிறாங்க? அங்கே தானே இருக்காங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த சம்பவம் நடக்க போகுதுன்னு ஏற்கனவே விஜய் உணர்ந்து, அதாவது இங்கேன்னு இல்லை, கரூர்லன்னு இல்லை, பொதுவாக நான் போகிறேன், அங்கே ஒரு பலி ஆயிடுத்துன்னா எனக்கு ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் எனக்கு எப்படி பவுன்சர்ஸ் வர்றாங்களோ அந்த மாதிரி ரெஸ்கியூக்கு வந்து ஒரு ஒரு தொகுதியிலையும் நான் வந்து ஒரு 100 பேரை, ஒரு ஒரு மீட்டிங்லேயும் நான் ஒரு 100 பேரை போடணும், அவங்க வந்து ஃபுல்லாக ஆர்ம்டாக இருப்பாங்க அப்படின்னு அவர் ஃபிக்ஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. நெரிசல் நடந்த உடனே அந்த 100 பேர் ஒரே யூனிஃபார்மில் இங்கேயும் அங்கேயும் சுற்றுறான். ஏன்னா திடீர்னு ஒரு 100 பேர் சுற்றி நல்லது பண்ணணும்னு நினச்சா ஒரு 50 பேர் உள்ளே பூந்து அந்த அந்த நகையை திருடுறது, கிட்னியை திருடிடுவான். நம்ம ஊரில் தான் கேவலமாக இருக்கு இல்லையா? டபக்குன்னு படுக்க வச்சு வடிவேல் கிட்ட உருவினா மாதிரி மொபைல் வேனை வச்சு கிட்னியை திருடிடுவான். அவ்வளோ கேடு கெட்டவங்க இருக்காங்க. அப்போது இவர் வந்து ஒரு யூனிஃபார்மில் ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸோடு போய் ஒரு 100 பேரை உடனே சரசர சரசரன்னு இறக்கி அப்படி பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. பண்ணணும்னு வச்சுருந்தாருன்னா இப்போ நீங்கள் எப்படி ஆம்புலன்ஸை நிறுத்துறீங்களோ அல்லது 500 பேர் நின்றாங்கங்கிறீங்க. நான் பார்த்த எந்த வீடியோலையும் காக்கி சட்டை தெரியல, ஒரு வேளை மஃப்டியில் வந்தாங்களான்னு தெரியல. அது என்ன தீவிரவாத கூட்டமாக நடக்குது மஃப்டியில் வர்றதுக்கு? வைகோ அவர்கள் பேசினா வேணா, சீமான் ஐயா பேசினா வேணா அந்த இடத்துக்கு நீங்கள் போய் அதெல்லாம் பண்ணலாம். இவர் அதெல்லாம் பேச போகிறதில்ல புரிஞ்சுக்கிட்டு. இப்போ கேள்வி என்னன்னா, அப்படி ஒன்று பண்ணியிருந்தா நீங்கள் என்ன சொல்லிப்பீங்க? அப்போ மாநிலத்தின் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? காவல்துறையின் மேல் நம்பிக்கை இல்லையா? இந்த கேள்வி வருமா வராதா? அப்போ இதைத்தான் நீதிமன்றம் உங்ககிட்ட கேட்குது. ஒரு முட்டாள்தனத்தை ஒரு வீரியத்தோட வெறித்தனத்தோட செஞ்சிட்டீங்க, இதுக்கப்புறம் அப்படியே வாயை மூட்டு உட்காருங்க. இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும்.
உத்தரவு என்ன சார் பிறப்பு இருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல உச்சநீதிமன்றம்?
இந்த பாருங்க, நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு மட்டும்தான் முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் நீங்கள் நடுவில் பேசுகிற கருத்துக்களெல்லாம் நம்ம பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் எப்போதுமே சாலமன் பாப்பையா ஐயாவுடைய பட்டிமன்றத்தை பற்றி சொல்லுவேன். அவர் நடு நடுவில் நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க. உங்களை குஷிப்படுத்துறது, தூங்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால சும்மா நடு நடுவில் ஏதோ சொல்லுவாங்க. அதை வச்சுக்கிட்டு நீ அப்போ அப்படி தானே சொன்ன, அப்புறம் தீர்ப்பு மட்டும் இப்படி கொடுத்த. தீர்ப்பு அதாவது மனுவை ஏற்கிறேன், வாத பிரதிவாதம், தீர்ப்பு, இவ்வளவுதான் மேட்ரு. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளெல்லாம் நியாயமாக கேட்டாங்களான்னு பார்க்கணும்னா பாருங்க, வேற வேலை இல்லைன்னா பாருங்க, இல்லைன்னா நீதிமன்றத்தை விட்டுட்டு போயிருங்க. தீர்ப்பு என்ன வரப்போகுதுங்கிறதான். இப்போ இது சிபிஐக்கு மாற்ற வேண்டுமா மாற்ற வேண்டாமா அப்படிங்கிறது தான் கேள்வி. மாநில அரசு எப்படிங்க உண்மையை சொல்லும்? மாநில அரசு தானே ஒரு ஒரு வாதத்துக்குள்ளே நிற்கிறவங்க அவங்க எப்படி உண்மையை சொல்லுவாங்க? இப்போ கிட்னி திருட்டுக்கு மாநில அரசு சார்ந்தவர்களே நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல வேலையாக நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா எஸ்ஐடின்னு அது ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கு. மாநில அரசு என்ன சொல்லுது, அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, நீங்கள் எந்த பள்ளிப்பாளையத்துக்குள்ளே நிற்கிறீங்களோ அதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகளை தான் நான் எஸ்ஐடியில் போடுவேன், அவங்க தான் போயிட்டு போயிட்டு இதை பார்த்துட்டு வருவாங்கன்னா, இவ்வளவு நாள் அது நடக்குதுங்கிறது தெரியாமல் இருந்ததே அவங்க தானே. தொலைச்சவனை போய் தேட சொன்னீங்கன்னா தொலைத்தவனை எங்கே தொலைச்சேன்னு கேட்கணும். இல்லைன்னா நீங்கள் கண்ட இடத்துல தேடிட்டு இருப்பீங்க, பிரயோஜனம் இருக்காது. ஆனால் தொலைச்சவனை தேட சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த மாதிரியான முட்டாள்தனத்தை தான் செய்யாதீங்கன்னு சொல்லுது நீதிமன்றம். ஸோ நாளைக்கு மேக்சிமம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சிபிஐக்கு போக வேண்டியதா இல்லையாங்கிறத பற்றி பேசுவோம், அவ்வளோதான்.
மாநிலத்தோட அனுமதி இல்லாம சிபிஐக்கு உத்தரவிட்டீங்கன்னா கண்டிப்பா அது கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி வாதம் வச்சார்.
அனுமதி இல்லாமன்றது கேள்வியே இல்லைங்களே. இப்போ நீதிமன்றம் வந்து ஜனாதிபதிக்கு வந்து 30 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீ பதில் சொல்லிடணும். ஆனால் நான் ஒரு கேஸை 8 வருஷம் நடத்துவேன், 9 வருஷம் நடத்துவேன், தாத்தா போட்ட மனுவுக்கு பேரன் வந்து இது வாங்குற மாதிரி பண்ணுவேன். சிதம்பரம் ஐயா மேலே ஒரு ஓட்டு பிரச்சனை வந்ததுன்னா 5 வருஷம் அவர் நல்லா ஆட்சி பண்ணி எல்லாம் முடிச்சு கிடிச்சு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நான் தீர்ப்பு கொடுப்பேன். ஆனால் நீ 30 நாளில் கொடுக்கணும்னு சொல்லும்போது மத்திய அரசுக்கிட்ட கேட்டுதான் நீதிமன்றம்? நீதிமன்றம் அதெல்லாம் கேட்காது. இந்த மனுவுக்கு இதுதான் என் தீர்ப்பு, அதோடு அது முடிச்சுட்டு போயிடும். நாளைக்கு நீங்கள் இதை ஒரு கேஸ்லாவாக எடுத்து வேற ஒன்றுத்தில் ரெஃபர் பண்ணலாமே ஒழிய அந்த மனுவுக்கு இதுதான் தீர்ப்பு, ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
இதே போல கிட்டத்தட்ட ஒரு நேற்று ஒரு 4 வழக்கு வந்துட்டு விசாரணைக்கு வந்துச்சு சார். அதுல திருப்பரங்குன்றம் வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டு சிபிஐ வழக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுவும் உச்சநீதிமன்றத்தை நாடிச்சு தமிழக அரசு. அதற்கும் பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்திருக்காங்க. அந்த கிட்னி விவகாரத்திலையும் வந்திருக்கு. ஒவ்வொரு வழக்குமே மாநில அரசு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் போச்சு அப்படின்னா இங்க மாநில ஹைகோர்ட்டோட தீர்ப்பு எப்படி சார் பாக்குறது?
அதாவது ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் வந்து ஏற்கனவே 2-3 பேரை என்கவுண்டருங்கிற பேரில் தூக்கி போட்டு தள்ளிட்டாங்க. அவர் உண்மையை சொல்கிறதுக்காக வந்தாரா அல்லது அவர் பொய் சொல்லிடுவாருன்னு நினச்சாங்களாங்கிறது தெரியாது. முக்கிய குற்றவாளி வேற திடீர்னு அவருக்கு கல்லீரலில் ப்ராப்ளம் வந்து அவர் வேற கிளம்பி போயிட்டார். ஐயா, ஒரு தேர்தலில் நின்று வாக்குகளை பெற்ற ஒரு ஆள், ஒரு இந்திய கட்சியுடைய தமிழக பிரிவு தலைவர், அவர் யாராக வேண்டாலும் இருந்துட்டு போட்டோம். நேற்றுக்கு பாட்சா இன்னைக்கு மாணிக்கமாக இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. நடு ரோட்டில் இந்த கொலை நடந்திருக்கு, என்கவுண்டர் நடக்குது. இதை எப்படி நான் வந்து சிபிசிஐடிக்கு கொடுப்பேன்? இதை எப்படி நான் வந்து மாநில போலீஸே பார்க்கட்டும்னு நான் சொல்லுவேன்? நான் ஒன்று கேட்குறேன், ஜெயலலிதா அம்மாவுடைய வழக்கு தமிழ்நாட்டில் நடந்ததுன்னா அவங்க ஆட்சி இருக்கு, அவங்க வந்து புரட்டல் புரட்டல் பண்ணிடுவாங்க, இதை நீங்கள் கர்நாடகாவுக்கு மாற்றணும்னு சொன்னது கருணாநிதி ஐயா தானே. அப்போ நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டுக்காக பேசுகின்ற நீதிபதிகள், தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசுகின்ற நீதிபதிகள், கர்நாடகாவில் கர்நாடகாவாக பேசுகிற நீதிபதிகள்னு இருக்காங்களா? அப்போ ஒரு வாதம் எடுக்கப்பட்டது, ஏற்கனவே கர்நாடகாவில் இருக்கிறவங்க காவேரி விஷயத்தில் ஜெயலலிதா மேலே கோபத்தில் இருக்காங்க, நீங்கள் அங்கே மாத்துறீங்களேன்னு கேட்டால் இல்லைன்னு ஒத்த காலில் நின்று நீங்கள் தானே மாத்துனீங்க, எதுக்கு மாத்துனீங்க? அப்போது உங்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை இல்லையா?
அதே காஞ்சி மடத்தின் மேலே ஒரு வழக்கு வந்தது. காஞ்சி மடத்தின் மேலேருந்து வழக்கு வரும்போது உங்கள் ஆட்சி அந்த டைமில் டபக்குன்னு அதை தூக்கி கொண்டு போய் நான் வேறு இடத்துக்கு மாற்றுவேன்னு சொன்னீங்க. ஏன் சொன்னீங்க? நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, டிவிஎஸ்சி உங்ககிட்ட தானே இருக்குது, குற்றப்பத்திரிகையெல்லாம் அரசுன்னு எடுத்துக்கிட்டா நான் போட்டாலும் நீங்கள் போட்டாலும் இன்னைக்கு நான் எந்த அரசோ அதுதானே குற்றப்பத்திரிக்கை, எதுக்கு நீங்கள் மாற்றுனீங்க? அப்போ காப்பாற்றுவதற்காக ஒன்று பண்ணுவீங்க, மாட்டி விடுறதுக்காக நீங்கள் ஒன்று பண்ணுவீங்க. ஆனால் சிபிஐட்டு கொடுக்கணும்னா மட்டும் மாற்ற மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? சிபிஐங்கிறது வந்து ஒரு பெரிய கொம்பு முளைத்த ஒன்றா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாதுங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன், நேர்மையாக ஒரு போலீஸ்காரர் அனுப்பிச்சா அவர் என்ன என்கொயரி ரிப்போர்ட் கொடுக்குறாரோ அதை விட கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஒரு சிபிசிஐடி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் பறந்து விரிந்து, அதாவது அதில் நிறையா இன்டர்ஃபேஸஸ்லாம் இருக்குது, பார்க்கணும், நிறைய டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டிருக்கு, வெளிநாடு சம்மந்தப்பட்டிருக்குன்னா சிபிஐட்ட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இல்லைன்னா என்ஐடி கொடுத்தீங்கன்னா இப்போ நான் 3 வருஷமாக என்ஐடி எப்படி நல்லா தொடச்சி எடுத்து தீவிரவாதிகளெல்லாம் தூக்கி போட்டுட்ருக்கோம், அப்படி பண்ணலாம். ஆனால் வித்தியாசம் ஒன்றும் இருக்காது சிபிஐக்கும் என்ஐக்கும். இந்த கான்செப்ட் தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போது சாதாரணமாக நானும் நீங்களும் ஒரு ஃப்ரெண்டாக போய் ஒரு கடையில் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் உங்கள் பர்த்டேக்கு நான் போய் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்குமான வித்தியாசம் இவ்வளவு தான், வேற ஒன்றுமே கிடையாது. அப்போது இதை வைத்துக்கொண்டு சிபிஐ வந்தால் தான் நேர்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து தவறான ஒரு பொசிஷனில் இருக்கீங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்ளம் வரும். அதனால தான் அவங்க சிபிஐன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் 2G வழக்கு சிபிஐ விசாரிச்சு தான் ஊற்றி முடிச்சு.
இப்போ விஜய் போறாரு, அங்கே கரூருக்கு போய் நேரில் சந்திக்க இருப்பதாக தகவலும் வந்துட்டு இருக்கு. அவர் டிஎஸ்பிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் ஒத்தி வைக்கப்படுகிறது, காவல்துறை தரப்புலேருந்து ஒரு அனுமதி விலக்கம் வரல அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார்.
ஐயா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், போலீஸுக்குன்னு 1000 வேலை இருக்குது. நீங்கள் போராட்டம் நடத்தினா அனுமதி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதுதான் உண்மை. நீங்கள் பண்ணும்போது ஒரு மாதிரியும் நான் பண்ணும்போது ஒரு மாதிரியும் நீங்கள் தான் நடந்துக்கிறீங்களே ஒழிய காவல்துறை ஒன்றும் நடந்துக்கல. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போகிறீங்க, போராடிட்டு வர்றீங்க. இப்போ RSS ஊர்வலம் ஒன்று நடத்துறதுக்கு கேட்டாங்க 3 வருஷம் முன்னாடி, கொடுக்கப்படலை. அதாவது நீங்கள் ஒரு கிரவுண்டில் சுற்றி வாங்கன்னுச்சு. இல்லைங்க, நாங்கள் எங்களுக்கு இந்த நாடுங்கிறது முதல்ல இருந்தே எங்கள் நாடு தான், ரோட்டில் தான் நாங்கள் நடந்து வருவோம் அப்படின்னு சொல்லி போகும்போது எதிர் போராட்டம்னு ஒன்று திருமாவளவன் ஐயா ப்ளஸ் 4-5 பேர் சேர்ந்து பண்ண நினச்சாங்க. RSSக்கு அனுமதி கிடைக்கல, RSS ஊர்வலம் நடக்கலை, ஆனால் எதிர் போராட்டம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு திருப்பி கோர்ட்டில் போய் அந்த RSS ஊர்வலம் நடந்தது. இந்த மாதிரியான முட்டாள்தனங்கள்லாம் யார் பண்ண முடியும்னு கேட்டால் திமுகவில் மட்டும்தான் பண்ண முடியும், பல்லக்கு தூக்கிகளால் மட்டும்தான் பண்ண முடியும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கொடி வந்துட்டு தென்பட்டுச்சு சார். இது வந்துட்டு கூட்டணிக்கு அச்சாரம், தவெக அதிமுக இணைகிறது, பாஜக கூட்டணி வெற்றி பெற போகிறது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? உங்களோட பதில் என்ன சார்?
கமல் மாதிரி தான் சொல்லணும், இருக்கான்னு தெரியாது, இருந்தால் தப்பு இல்லை, இவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ இங்கிருந்தும் நிறைய பேர் தவெகவோட பேசிட்டு இருந்திருப்பாங்க 1.5 வருஷமா.
அங்கேருந்து ஒரு 1.5 வருஷமாக யாரோ பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த கரூர் விஷயம் நடந்த உடனே ஒரு சிக்னல் கிடச்சிருச்சுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு வந்திருக்கலாம். எப்படி என் பாரதி ஆடுவோமே பல்லு பள்ளி பல்லு பாடுவோமேன்னு பாடினானோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்திருக்கலாம். அவங்க கொடி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ரொம்ப சந்தோஷம். முடிவெடுக்க போகிறது யார்? எடப்பாடி பழனிசாமி ஐயா தான். என்டிஏவை பொறுத்த வரைக்கும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாற்று கருத்து இல்லை. அவர் என்ன முடிவு எடுக்கணும்? 130 சீட்டுக்கு மேலே நான் நிற்காம இருந்தால்தான் பாமகவுக்கு, பாஜகவுக்கு, தவெகவுக்கு உரிய தொகுதிகளை கொடுக்க முடியும். இந்த முடிவு எடுக்க வேண்டியது யாரு? நம்ம எடப்பாடி ஐயா. தவெக வந்து இல்லை இல்லைங்க, நான் ஸ்ட்ரைட்டாக இங்கே முதலமைச்சராகி டைரெக்டாக பிரதமராகி அங்கே நேராக அமெரிக்காவில் கலந்துக்கலான் இருக்கேன், நீங்கள் சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த மூடில் இருந்ததுன்னா அது வந்து கூட்டணிக்குள்ளே வராது. இல்லைங்க இது ரொம்ப மோசமாக இருக்குது, இவங்களை பற்றி தெரியாமல் உட்காந்துட்டேன், நான் மாஞ்சோலையெல்லாம் நான் பார்க்கல, கும்பகோணத்தில் நடந்ததெல்லாம் எனக்கு தெரியாமல் போச்சு, இதுக்கு கீழ்வெண்மணியை பற்றியெல்லாம் நான் கேள்விப்படாமல் ஈவே ராமசாமின்னு எதையோ சொல்லிட்டேன், இவங்களை பற்றி இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நான் ஒரு 30லேருந்து 35 சீட்டுக்கு நான் வந்து கூட்டணிக்குள்ளே வர்றேன் இந்த தேர்தலில். முதல்ல திமுகங்கிற தீய சக்தி எம்ஜிஆர் சொன்னது அழித்து அனுப்பிவிடுவோம், அதற்கப்புறம் நாமள யார் பெரியாலோ வந்துப்போம். நீங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கீங்க சந்தோஷம், நான் இப்போ தான் வந்திருக்கேன் சந்தோஷம், இது ரெண்டும் உண்மை தானே. இது ரெண்டும் புதுசாக கண்டுபிடிக்கிறது ஆராய்ச்சி செய்தால் கண்டுபிடிமா. விஜய் நேற்று வந்த அரசியல் தலைவர் எவன் கேட்டான், அவர் நேற்றுக்கு முந்தானத்துக்கு தான் பிறந்தார், நேற்றுக்கு வந்தார், அதை பற்றி முக்கியம் இல்லை. ஆக விரட்டி எடுக்க வேண்டியதை முதல்ல பண்ணிடுவாங்க, அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். இது யார் முடிவு எடுக்கணும்? விஜய் முடிவு எடுக்கணும். ஸோ நீங்கள் என்னதான் கொடியெல்லாம் கொண்டு வந்தாலும், கொடியை கொளுத்தினாலும், கொடியை கையில் வச்சுக்கிட்டாலும், அது அல்டிமேட்லி எடப்பாடி ஐயா 130ங்கிறதுலையும் விஜய் இவ்வளவு சீட்டு போரும்னு சொல்கிறதுலையும் தான் கூட்டணி அமையும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இதில் வேலை இல்லை. பிஜேபி சூழ்நிலைகளை இலகுவாக்குது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவரும் இங்கேயும் ஆட்சியில் இல்லை, அங்கேயும் ஆட்சி இல்லை, கூட்டணியிலையும் இல்லை. அதிமுக பொறுத்த வரைக்கும் விஜய் எங்கேயுமே இன்னும் தேர்தலையே சந்திக்கல. அப்போ ஒரு ஆதரவு தருவதற்கு என்ன வேணுமோ அதைத்தான் அதை பண்ண முடியும், வேற எதுவும் இல்லை. அதனால் என்ன பண்ணும், மிஞ்சி மிஞ்சி போனால் பிஜேபி, இப்போ உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு 40 சீட்டு கேட்டிருந்ததா இப்போ 25க்கு ஓகேன்னு சொல்லுவோம். இவர் வர்றாருன்னா இருக்குது எனக்கு வெற்றி பெற போகிறோம்னா அப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் பண்ணும். தேசத்தின் நலனை கருதி, மாநிலத்தின் நலனை கருதி பிஜேபி வேலை செய்யும். தேர்தலில் வெற்றி பெறணுங்கிற நம்பிக்கையில் எடப்பாடி ஐயா செய்யணும். அரசியலுக்குள்ளே நான் கால் பதிக்கும் போதே நல்லது நடக்கணும், அப்படி இல்லைன்னா செட்பேக் ஆகிடும் அப்படிங்கிற எண்ணத்தில் விஜய் செய்யணும். இவ்வளவுதான் கதை.